வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமாக ஒரு பக்கம் பேச்சு வார்த்தை எல்லாமே ஒரு பக்கம் அதிகபட்சமே போயின்னு இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் நின்று இருக்காங்க. இதுக்கு மேலே பேச்சு வார்த்தையே இல்லைடா, இதுக்கு மேலே நாம் என்ன முடிவு பண்ணுறோமோ அதுதான் இங்கே அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சுங்க. சரி அப்படி என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லி வராங்க. மல்லி வந்த உடனே, ஏன் மல்லி வெண்பானா உயிரோடு இருக்காளா செத்துட்டாளான்னு பார்க்க வந்தியா, எதுக்கு இந்த மாதிரி நீ தொந்தரவு பண்ணுற, உன்னால தான் அவள் இந்த நிலைமைக்கு வந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசி, இந்த இடத்துல நீ நிற்கவே நிற்காத, தயவு செய்து போயிரு அரவிந்த், தயவு செய்து அவளை கூட்டின்னு போயிருங்க, நான் கொலை வெறியில் இருக்கேன், எதனா நான் தப்பு தப்பாக பண்ணுற போகிறேன், அவளை கூட்டின்னு போயிருங்க கண்ணுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவதூறாக பேச ஆரம்பிச்சுறாங்க. இதெல்லாம் மனசு உடஞ்சி போனேன் நம்ம மல்லி இருந்துன்னு என்னடா இப்படி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம எதுவும் பேசக்கூடாது, பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா உனக்கு வெக்கமாக இல்லை, அம்மாவா நடிக்க சொல்லி பொண்ணு வெறுக்க வைக்க என்னை கூட்டின்னு வந்து என் வாழ்க்கையை நாசனம் பண்ணி இப்போ என் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, என் அண்ணன் ஒரேடியாக என்னை விட்டு போயிடுவேன் செத்துருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நான் துச்சமாக எடுத்துட்டு உனக்காக வந்து இங்கே இருந்தேன் பார்த்தியா, ஆனால் நீ எனக்கு கொடுக்குற பட்டம் பார்த்தியா, நல்ல பட்டம் கொடுக்குற, இதுக்கு மொத்த முழுக்க முழுக்க காரணமே நீ தான். உன் பொண்ணுக்கு நீ சொல்லி வளர்த்துருந்தா இப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது, நீ ஒரு போலியான ஒரு அம்மா வர வச்சு அவன் மூலியமாக இப்போ பிரச்சனையெல்லாம் உருவாக்கி இப்போ இந்த நிலமையில வந்து அவன் நின்று இருக்கா, இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சின்னு அந்த இடத்துல எதுவுமே பேச முடியாமல் கூனி கூனி நின்று ரஞ்சிதம் ஒரு பக்கம், ஐயோ என் மல்லிக்கு இந்த மாதிரி வெண்பாவுக்கு இந்த மாதிரி ஆச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் நீ தான் நீ தான் சொல்லிட்டு சொல்லி சொல்லி ஒரு பக்கம் மனசை ரொம்பவே ரணகலம் ஆக்குறாங்க. இதுக்கு மேலே பொறுத்துக்க முடியாதா, பொறுத்தது போதும் பொங்கி எழுடா அப்படின்ற மாதிரி தாங்க ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. சரி விடுங்க, எவ்வளவோ வாழ்க்கையில் கஷ்டம் பார்த்தாச்சு, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு என்ன இருக்குது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் அடித்து துவம்சம் பண்ணிட்டு தூக்கி கிளப்பிட்டு போயினே இருக்கணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் பேச்சு மூச்சு இல்லாமல் மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிட்டு அந்த பேச்சு மூச்சு இல்லாதனாலும் மல்லியம்மா தான் கூட்டின்னு இருக்காங்க. மல்லி எழுந்து வருவாங்களா பேசுவாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான ஒரு சூழலாகவே போயின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரியும் போது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ரொம்பவே சாஃப்ட் கேரக்டருங்க. அவங்களுக்கு ரொம்பவே ஹாஷாக பேச தெரியாது, கோபமாக பேச தெரியாது, எதுவுமே அவங்களுக்கு ரொம்ப இதாக நடந்துக்க தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்போவுமே தான் தான் உலகம், தான் அம்மா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. இப்படிப்பட்ட நம்ம வெண்பா குட்டியோட நிலைமை என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே வந்தது வந்துட்டேன், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ, அவன் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓஹோ நானா உன் இஷ்டத்துக்கு எல்லா மயிரும் பேசுவேன், லாஸ்ட்டில் என்ன இருக்க சொல்லுவேன், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இல்ச்சி வாசி மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, உனக்காக ஒன்றும் நிற்கல, ஏன் வெண்பா குட்டிக்கோசம் தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அங்கேயே இருந்து மல்லியை வெண்பாவை பார்த்துறதுக்கு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரவிந்த் ஒரு பக்கம் அந்த இடத்துல அவர் பேசுறது எனக்கே ஒரு பக்கம் கடுப்பாக்குதுங்க, சிரிச்சுனே பேசுகிறாருங்க. இந்த மாதிரி ஆச்சு அதாச்சுன்னு சொல்லிட்டு ரோமால் பார்த்தா சிரிச்சுன்னே இருக்காரு. இவர் சிரிச்சுன்னு இருக்காரா இல்லை ரியாக்ஷன் அந்த மாதிரி காட்டியிருக்காங்களான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. டேரக்டர் என்ன எடுத்து வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. பார்ப்போம், போக போக எல்லாமே மாறும், எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அது போல் எல்லாம் நடக்குமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.